ஓவியக்கலைகளில் ஆர்வத்தோடு முனைந்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளே, மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகத்திலிருந்து ஓவியக்கலைகள் ஆசிரியர் பேசிக் கொண்டிருக்கிறேன். நல்லா ஓவியெல்லாம் நல்லா வரைகிறான், ஆர்வமாக வரைகிறாங்க ஐயா. உங்ககிட்ட கொண்டாந்து விட்டதுலேருந்து அல்லது உங்கள் மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகத்தை பயன்படுத்துனதுலேருந்து ரொம்ப ஆர்வமெல்லாம் வரைகிறான், இந்த ஓவிய போட்டிக்கெல்லாம் போகிறான். இருந்தாலும் இந்த பொய் பேசுகிறத மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்க சொல்லுங்களேன். எப்போ பார்த்தாலும் பொய் நிறைய பேசுகிறாங்க ஐயா. நீங்கள் ஏதாவது கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லி இந்த பொய் பேசுகிறத குறைக்க சொல்லுங்கள், இல்லைன்னா பொய் பேச வேணான்னு சொல்லுங்கள். அந்த விதத்தில் ஓவியக்கலைகளில் ஆர்வத்தோடு முனைந்து கொண்டிருக்கின்ற யாவரும் பொய்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் பொய்யே பேச மாட்டார்கள். என்ன, நான் கூட இப்போ பொய் இதை பற்றி பொய்யா சொல்லலை. இதை பற்றி விரிவா எங்களுடைய மகேந்திரா ஓவியக்கலை தொண்டகத்தினுடைய காணொளிகள் பக்கத்துக்கு போங்க.